பன்னிரண்டு கிராம் முட்டைக்கோது மாதிரியானது ரெண்டு மோல் பர் டெசிமீட்டர் கனம் H C L இன் இருநூற்றி ஐம்பது மில்லி லிட்டருடன் முற்றாக தாக்கமுற்றது. தரவுகளை குறிச்சு கொள்வோம். பன்னிரண்டு கிராம் முட்டைக்கோது, பன்னிரண்டு தசம் பூஜ்ஜியம் கிராம் முட்டைக்கோது மாதிரியானது ரெண்டு மோல் பர் டெசிமீட்டர் கனம், இரண்டு mole decimetre minus three H C L கரைசலின் இருநூற்றி ஐம்பது சென்டிமீட்டர் கனம் மிக அளவுல பயன்படுத்தப்பட்டுக்குதுன்னு கேள்வியில சொல்றாங்க. மிக அளவு முற்றாக தாக்கமுற்றது. ஓகே, அப்ப ஆரம்பத்துல காணப்படுறது இருநூற்றி ஐம்பது சென்டிமீட்டர் கனம் கரைசல் H C L ஓட தாக்கம் முறை செய்றீங்க. இதுல இருந்து சரியா என்ன செய்றாங்க, இருபத்தி ஐந்து மில்லி லிட்டர் பகுதி ஒன்றை வேறாக்கி இருபத்தி ஐந்து மில்லி லிட்டர் பகுதி வேறாக்கப்பட்டு இதனுடன் தாக்கம் உருவதற்கு ஒரு மோல் பர் டெசிமீட்டர் கனம் சோடியம் ஹைட்ராக்சைடின் ஒரு mole decimetre minus three sodium ஹைட்ராக்சைடின் முப்பது மில்லி லிட்டர் பெறப்பட்டது. முட்டைக்கோது மாதிரியில் கால்சியம் கார்பனேட்டின் திணிவு சதவீதத்தை கணிக்க. ஓகே, இதுதான் கேள்வி. முட்டைக்கோது மாதிரியில கால்சியம் கார்பனேட் காணப்படுது. இதை நீங்க என்ன செய்றீங்கன்னா பன்னிரெண்டு கிராம வேறாக்கி H C L ஓட பரிகரிக்கிறீங்க. மிகிய அளவு H C L. இந்த மிகிய அளவு H C L கரைசலை இந்த கால்சியம் கார்பனேட்டுக்குள்ள சேர்க்கக்குள்ள கால்சியம் கார்பனேட் H C L ஓட தாக்கம் புரிஞ்சு கால்சியம் குளோரைடாகவும் C A C L two calcium chloride கரைசலாகவும் அடுத்து C O two case ஆகவும் H two O திரவமாகவும் மாற்றப்பட போகுது. சரியா? ஓகே, இதுல உருவாகிற C O two கேஸ் எல்லாம் இந்த கரைசலை விட்டு வெளியேற கால்சியம் குளோரைடு கரைசல் இதுக்குள்ள எஞ்ச போகுது. ஓகே, இந்த கரைசலுக்குள்ள இப்ப நீங்க மிக அளவு H C L போடுறனால கால்சியம் குளோரைடோட H C L இந்த கரைசல்ல எஞ்சி காணப்படும். ஓகே, இப்ப தாக்கத்துக்கு பின்னால எஞ்சி காணப்பட்ட H C L அளவு எவ்வளவுன்னு சொல்லி கணிக்கிறதுக்காகத்தான் அதை சோடியம் ஹைட்ராக்சைடோட நியமிப்பு செய்யறாங்க. சோடியம் ஹைட்ராக்சைடோட நியமிப்பு செய்தா இருபத்தி ஐந்து மில்லி லிட்டர்ல காணப்படுற H H C L அளவு துணியலாம். ஓகே, திருப்பி ஒருக்க ஐடியாவை சொல்லி பார்த்துக்கொள்ளுங்க.
ஆஹ் கேள்வி இதுதான். கால்சியம் கார்பனேட்டை பன்னெண்டு கிராம் எடுத்து ஆஹ் மிகையளவு HCl சேர்க்குறீங்க. HCl சேர்த்தா இதுல காணப்படுற அவ்வளவு கால்சியம் கார்பனேட்டுமே கால்சியம் குளோரைடாகவும் C O two ஆகவும் நீராகவும் மாற்றப்படும். ஓகே, கால்சியம் கார்பனேட் தாக்க முடிவுல எஞ்சாது. ஆனா மிகையளவு HCl பயன்படுத்துறனால இந்த கரைசல்ல HCl-உம் எஞ்ச போகுது. C O two என்ன செய்யும்? தாக்க குடுவையை விட்டு வெளியேறிடும். அவை இந்த எஞ்சிய கரைசல்ல காணப்படுறது HCl-உம் கால்சியம் குளோரைடும் நீரும். சரியா? ஓகே, இந்த எஞ்சிய கரைசல்ட இருநூற்றி ஐம்பது சென்டிமீட்டர் கணத்துல இருந்து சரியா இருபத்தி ஐந்து மில்லி லிட்டரை மட்டும் வேறாக்கி அதை சோடியம் ஹைட்ராக்சைடு முன்னிலையில நியமிப்பு செய்றீங்க. ஓகே, சோடியம் ஹைட்ராக்சைடோட நியமிப்பு செய்யற கணத்துல இதுல காணப்படுற கால்சியம் குளோரைட் சோடியம் ஹைட்ராக்சைடோட தாக்கம் புரியாத, ஆகவே அது நியமிப்பிற்கு உட்படாது. ஆனா இதுல காணப்படுற HCl sodium ஹைட்ராக்சைடோட தாக்கத்துக்கு உட்படும், நியமிக்கப்படும். இந்த நியமிப்புக்கு, அதாவது இதுல காணப்படுற HCl முழுமையாக தாக்கம் புரியறதுக்கு ஒரு மோல் பர் டெசிமீட்டர் கணம் சோடியம் ஹைட்ராக்சைடை முப்பது மில்லி லிட்டர் தேவைப்படுது. ஆகவே நாங்க இங்க இருந்து கணித்தல்களை தொடங்க போறோம். முதலாவது NaOH-க்கும் HCl-க்கும் இடையில தாக்கத்தை எழுதி இந்த மூல் தெரியுமா இருந்தா இதோட தாக்கம் புரிஞ்ச HCl மூலளவை கணிக்கலாம். இப்ப HCl மூலளவு தெரியுமா இருந்தா இருபத்தி ஐந்து மில்லி லிட்டர்ல காணப்படுற HCl அளவு தெரியும். அதுல இருந்து இருநூற்றி ஐம்பது மில்லி லிட்டர் கணத்துல காணப்படுற HCl அளவு துணிய போறீங்க. ஆகவே இந்த HCl வந்து என்னன்னு சொன்னா கால்சியம் கார்பனேட்டோட தாக்க தாக்கமுற்று அதுக்கு பின்னால எஞ்சி HCl தான் அளவாய்க்க போகுது. நீங்க சேர்த்த HCl மொத்த அளவு தெரியும், மொத்த மூல எண்ணிக்கை தெரியும். அதுல கால்சியம் குளோரைட் சாரி கால்சியம் கார்பனேட்டோட தாக்கமுற்ற HCl அளவு கணிக்கிறதுக்காக இந்த எஞ்சிய HCl தான் அளவை வச்சு இதை கணிக்க போறீங்க. மொத்தம் தெரியும், எஞ்சியது தெரியுமா இருந்தா இதுல இருந்து இதை கழிக்க வாரது கால்சியம் கார்பனேட்டோட தாக்கம் புரிஞ்ச HCl அளவை வைக்க போகுது. ஓகே, நான் தாக்கத்தை எழுதி எழுதி தொடங்குவோம். முதலாவது இந்த இடத்துல இருந்து தொடங்குவோம். சோடியம் ஹைட்ராக்சைடு NaOH கரைசல், அதோட இந்த கரைசல்ல காணப்படுற HCl நியமிப்புக்கு உட்படும். ஓகே, இதுல என்ன தாக்கம் புரிஞ்சா வாரது NaCl கரைசலும் H two O திரவமும் வரப்போகுது. ஓகே, தரவுல இந்த எங்களுக்கு தெரியும் இந்த தாக்கத்தின் போது HCl முழுமையாக தாக்கம் புரியறதுக்கு தேவைப்பட்ட சோடியம் ஹைட்ராக்சைடு மூல எண்ணிக்கை. ஓகே, மூளை கணிக்கிறதுக்காக N NaOH சமன் செறிவு ஒரு மோல் பர் டெசிமீட்டர் கணம், பயன்படுத்தப்பட்ட கனவளவு முப்பது தர பத்தின் சாய மூன்று டெசிமீட்டர் கணம்.
இதை சுருக்கினீங்கன்னு சொன்னா முப்பது தர பத்தின் சாய மூன்று மோல்னு சொல்லி வரும். அதாவது இந்த இருபத்தி ஐந்து மில்லி லிட்டர் கலவையில காணப்பட்ட H C L ஓட தாக்கம் புரிய தேவையான சோடியம் ஹைட்ராக்சைடு மூலளவு தான் இது. ஓகே, இது இரண்டுக்கும் இடையிலான பீசமான விகிதம் ஒன்றுக்கு ஒன்று. இந்த அளவு மூல எண்ணிக்கையான N A O H தாக்கமுற்ற H C L மூலம் அதே அளவுக்கு சமனாய்க்க போகுது. ஆகவே இருபத்தி ஐந்து மில்லி லிட்டரில் காணப்பட்ட H C L இன் மூலளவும் முப்பது தர பத்தின் சாய மூன்று மூலாக ஈக்க போகுது. ஓகே, அடுத்து நாங்க பார்க்க போறோம் இருபத்தி ஐந்து மில்லி லிட்டர்ல காணப்பட்ட H C L மூலளவு தெரியும். இதை வச்சு இருபத் இருநூற்றி ஐம்பது மில்லி லிட்டர்ல காணப்பட்ட H C L மூல கணிக்க போறோம். சரியா? அதாவது இருபத்தி ஐந்து மில்லி லிட்டர் மாதிரியில காணப்பட்ட H C L மூலளவு முப்பது தர பத்தின் சாய மூன்று. ஆகவே இருநூற்றி ஐம்பது மில்லி லிட்டர்ல காணப்பட்ட H C L மூலளவு சமன். இந்த சுருக்கினீங்கண்டா வரும் முன்னூறு தர பத்தின் சாய மூன்று, அதாவது சைபர் தசம் சைபர் மூன்று, சாரி சைபர் தசம் மூன்று, சைபர் தசம் மூன்று மூணு. ஓகே, இருபத்தி ஐந்து மில்லி லிட்டர்ல காணப்பட்ட H C L மூலளவு கணிச்சா முப்பது தர பத்தின் சாய மூன்று மூல். அதுல இருந்து நாங்க கண்டுபிடிச்சோம் இருநூற்றி ஐம்பது சென்டிமீட்டர் கணத்துல காணப்பட்ட H C L மூளை, அது வந்து சைபர் தசம் மூன்று மூளை இருந்துச்சு. ஓகே, அடுத்து நாங்க பார்க்க போறோம் இந்த தாக்க கலவைக்கு இந்த பன்னிரெண்டு கிராம் கால்சியம் கார்பனேட்டை முற்றாக கரைக்கிறதுக்கு சேர்க்கப்பட்ட மொத்த H C L மூலளவு. இந்த மொத்த H C L மூலளவு தான் நீங்க கொடுக்குறாங்க. ரெண்டு மோல் பர் டெசிமீட்டர் கணம் H C L இருநூற்றி ஐம்பது மில்லி லிட்டர் சேர்க்குறீங்க. அதாவது சேர்க்கப்பட்ட மொத்த H C L மூலளவு இரண்டு மோல் பர் டெசிமீட்டர் கணம் தர, அதுல எவ்வளவு கனவளவு சேர்க்குறீங்கன்னு சொன்னா இருநூற்றி ஐம்பது தர பத்தின் சாய மூன்று டெசிமீட்டர் கணம். ஓகே, இதை சுருக்கினீங்கன்னா ஐநூறு தர பத்தின் சாய மூன்றுன்னு சொல்லி வரப்போகுது. அதாவது சைபர் தசம் ஐந்து மோல். ஓகே, நல்லா பார்த்துக்கோங்க. சேர்க்கப்பட்ட H C L மொத்த மோல் இதை சுருக்கினா சைபர் தசம் ஐந்து மோல்னு சொல்லி வருது. இந்த சேர்க்கப்பட்ட H C L என்ன செய்ய போகுது? கால்சியம் கார்பனேட்டோட தாக்கம் புரியும். தாக்கத்தின் பின்னால நீங்க மிக அளவு சேர்க்கறனால ஓரளவு H C L இந்த கரைசலுக்குள்ள எஞ்ச போகுது. அந்த எஞ்சிய H C L மூலளவு தான் தசம் மூன்று. ஆகவே கால்சியம் கார்பனேட்டுடன் தாக்கம் புரிந்த H C L மூலளவு கணிக்கிறதுக்கு சேர்க்கப்பட்ட மொத்த மூல்ல இருந்து கழிப்பீங்க தாக்க முடிவுல எஞ்சிய H C L மூலளவு. எஞ்சிய H C L மூலளவு சைபர் தசம் மூன்று மூல். ஓகே, இதுல இருந்து இதை கழிச்சிங்கன்னு சொன்னா சைபர் தசம் இரண்டு மூலுன்னு சொல்லி வருது. இது தான் கால்சியம் கார்பனேட்டுடன் தாக்கம் புரிந்த H C L இன் மூல எண்ணிக்கை.
ஓகே, அடுத்தது கால்சியம் கார்பனேட்டுக்கும் HCl-க்கும் இடையிலான தாக்கத்தை எழுதுவோம். C A C O த்ரீக்கும் H C L-க்கும் இடையிலான தாக்கம் விளைவுகள் calcium chloride plus C O two plus H two O. Okay, பௌதிக நிலைகளை பார்த்தீங்கன்னா கால்சியம் கார்பனேட் திண்மம், H C L கரைசல், கால்சியம் குளோரைடும் கரைசல், C O two வாயு, H two O திரவம். ஓகே, தாக்கம் சமப்படுத்தப்பட்டில்ல, சமப்படுத்தினீங்கன்னு சொன்னா H C L-க்கு முன்னால இரண்டுன்னு சொல்லி வரும். ஆகவே இந்த தாக்கம் ஒன்றுக்கு இரண்டுன்னு சொல்ற பீசமானத்துல நடைபெற தாக்கம். இதுல இந்த கால்சியம் கார்பனேட்டோட தாக்கம் புரிந்த H C L மூலளவு நாங்க கணிச்சம் சைபர் தசம் இரண்டு மோல். ஆகவே பன்னிரண்டு கிராம்ல காணப்பட்ட கால்சியம் கார்பனேட் மூல் எண்ணிக்கை சைபர் தசம் ஒன்று ஒன்றுக்கு சமனாய்க்க போகுது. கடைசியா கேள்வி என்ன கேக்குறாங்கன்னு சொன்னா இதுல காணப்படுற கால்சியம் கார்பனேட்டை திணிவு, அந்த முட்டைக்கோதுல காணப்பட்ட கால்சியம் கார்பனேட்டை திணிவு தெரிஞ்சா திணிவு சதவீதத்தை கணிக்கலாம். அது அடுத்தது நாங்க பார்ப்போம் M C A C O three calcium கார்பனேட்டை திணிவு சமன், அதுல மூளை பெருக்க போறீங்க, அதுல மூலர் திணிவால. ஓகே, மூல எண்ணிக்கை சைபர் தசம் ஒரு மூலன்னு சொல்லி வருது. அதுல மூலர் திணிவு நூறு கிராம் மோல் மைனஸ் ஒன். ஆகவே இதை சுருக்கினீங்கன்னு சொன்னா பத்து கிராம்னு சொல்லி வரும். ஓகே, உண்மையா எடுக்கப்பட்ட முட்டை கோதுல மொத்த திணிவு பன்னிரண்டு கிராம், அதுல காணப்படுற கால்சியம் கார்பனேட்ட திணிவு பத்து கிராம். ஆகவே அடுத்து நாங்க பார்ப்போம் கால்சியம் கார்பனேட்டின் திணிவு சதவீதம். முட்டை கோதுல மொத்த திணிவு பன்னிரண்டு கிராம், அதுல கால்சியம் கார்பனேட் திணிவு பத்து கிராம். ஆகவே நூத்துக்கு எவ்வளவுன்னு சொல்லி கணிக்க போறோம். இதை சுருக்கினீங்கன்னா எண்பத்தி மூணு தசம் மூன்று மூன்று கிராம் சாரி வீதம் சொல்லி வரப்போகுது. ஓகே, திருப்பி ஒருக்கா எக்ஸ்பிளைன் பண்றேன் பாருங்க. ஆஹ் பெறப்பட்ட கால்சியம் கார்பனேட் கால்சியம் கார்பனேட்டை கொண்ட முட்டை கோதுல மொத்த திணிவு பன்னிரண்டு கிராம். இதை மிகையளவு H C L கரைசல்ல கரைக்கிறீங்க. கரைச்சா வார கலவையில எஞ்சி காணப்படுறது இருநூற்றி ஐம்பது கிராம் சாரி இருநூற்றி ஐம்பது மில்லி லிட்டர் H C L கரைக்கிறீங்க. அந்த தாக்கத்தின் பின்னால H C L முட்டை கோதுல காணப்படுற கால்சியம் கார்பனேட்டோட தாக்கம் புரிஞ்சு கால்சியம் குளோரைடையும் C O டூவை நீரையும் உருவாக்க போது C O two தாக்கக்கூடியவை விட்டும் வெளியேறிடும். அவை கரைசல் எஞ்சி காணப்படுறது கால்சியம் குளோரைட் நீர், கால்சியம் குளோரைட்டை நீர் கரைசல். ஓகே, அது இல்லாம மிகையளவு H C L பயன்படுத்துறனால தாக்க கலவையில இந்த விளைவு கலவையில ஓரளவு H C L-உம் எஞ்ச போகுது. ஓகே, மொத்தமா சேர்க்கிற H C L எங்களுக்கு தெரியும். கால்சியம் கார்பனேட்டோட தாக்கம் புரியும் ஓரளவு H C L, அது போக ஓரளவு H C L எஞ்ச போகுது. இப்ப இந்த எஞ்சிய H C L எங்களுக்கு ஏதாவது ஒரு முறையால கண்டுபிடிக்க இயலுமா இருந்தா இந்த தாக்கத்துல ஈடுபட்ட, அதாவது கால்சியம் கார்பனேட்டோட தாக்கத்துல ஈடுபட்ட H C L மூலளவை கணிக்கலாம். ஓகே, இப்ப எஞ்சிய H C L மூலளவு கணிக்கிறதுக்காகத்தான் நாங்க என்ன செய்யறோம்னு சொன்னா ஒரு நியமிப்பு ஒன்று செய்யறோம். amila Kara niyamippuக்கு போறோம். இப்ப இத நியம சோடியம் ஹைட்ரோக்சைடு கரைசலோட நியமிப்பு செய்றீங்க.
இந்த நியமிப்புக்கு தேவையான முடிவு புள்ளி, தேவையான சோடியம் ஹைட்ரோக்சைடு கனவளவு முப்பது மில்லி லிட்டர்னு சொல்லி வருது. ஓகே, சோடியம் ஹைட்ரோக்சைடு இருபத்தி ஐந்து மில்லி லிட்டர் கலவைக்குள்ள சேர்த்துட்டு போக இது அந்த கலவையில காணப்பட்ட HCl தாக்கத்துக்கு உட்படும். தாக்கத்துக்கு உட்பட்ட சோடியம் குளோரைட்டையும் நீரையும் விளைவாக்கும். ஓகே, இந்த தாக்கத்துக்காக, அதாவது இந்த தாக்க கலவையை முற்றாக நடுநிலையாக்கம் செய்யறதுக்கு தேவையான சோடியம் ஹைட்ரோக்சைட்டை மூலளவை கணிக்கலாம். அது ஒரு மோல் பர் டெசிமீட்டர் கணத்துல முப்பது மில்லி லிட்டர். இதை இதால பெருக்கினீங்கன்னு சொன்னா இந்த தாக்கத்துக்கு தேவைப்பட்ட சோடியம் ஹைட்ரோக்சைட்டை மூலளவு வரும். அதுதான் முப்பது தர பத்தின் சாயம் மூன்று. ஓகே, அடுத்தது இந்த தாக்கத்துல சோடியம் ஹைட்ரோக்சைடும் HCl ஒன்று கொண்டுன்னு சொல்ற பீசுவான விதத்துல தாக்கம் புரியும். ஆகவே இந்த அளவோட தாக்கம் முற்ற HCl மூலளவும் அதுக்கு சமனாயிக்க போகுது. முப்பது தர பத்தின் சாயம் மூன்றுக்கு சமனாயிக்கும். அவை HCl மூலளவு தெரியும். இந்த இருபத்தி ஐந்து மில்லி லிட்டர்ல எஞ்சி காணப்பட்ட HCl மூலளவு தெரியுமா இருந்தா இந்த தரவை வச்சு நாங்க என்ன செய்ய போறோம்னு சொன்னா இருநூற்றி ஐம்பது மில்லி லிட்டர்ல எஞ்சி காணப்பட்ட HCl அளவு துணிய போறோம். ஓகே, அதுக்காக தான் நான் இதை எழுதிக்கிறேன். இருபத்தி ஐந்து மில்லி லிட்டர்ல காணப்பட்ட HCl அளவு முப்பது தர பத்தின் சாயம் மூன்று மூலா இருந்தா இருநூற்றி ஐம்பது மில்லி லிட்டர்ல காணப்பட்ட HCl மூலளவு தசம் மூன்று மூணுன்னு சொல்லி வரும். ஓகே, சேர்க்கப்பட்ட மொத்த HCl மூலளவு எங்களுக்கு தெரியும். ஆஹ் அது தசம் ஐந்து மூல். கால்சியம் கார்பனேட்டோட தாக்கினத்துக்கு பின்னால அந்த கரைசல் எஞ்சி காணப்பட்ட ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தினை மூலளவு தெரியுமா இருந்தா மொத்தத்துல இருந்து எஞ்சியதை கழிச்சிங்கன்னு சொன்னா வாரது கால்சியம் கார்பனேட்டோட மட்டும் தாக்கம் புரிஞ்ச HCl. Okay, அப்ப இதுல இருந்து இதை கழிக்கிறோம். கழிச்சா வாரது தசம் இரண்டுன்னு சொல்லி, அதாவது கால்சியம் கார்பனேட்டோட தாக்கம் புரிஞ்ச HCl மூலளவு தசம் இரண்டு. ஓகே, இது தெரியும், தாக்கம் தெரியும், அடுத்து தாக்கத்தை சமப்படுத்தி பீசமானம் தெரியுமா இருந்தா என்ன செய்யலாம்? இதோட தாக்கத்துல ஈடுபட்ட கால்சியம் கார்பனேட்டை மூலளவு கணிக்கலாம். ஒன்றுக்கு இரண்டுன்னு சொல்ற பீசமான விதத்துல தாக்கம் புரியுது. இந்த தாக்கத்துக்கு தேவைப்பட்ட HCl மூலளவு தசம் இரண்டா இருந்தா அதோட தாக்கம் புரிஞ்ச கால்சியம் கார்பனேட்ட மூலளவு தசம் ஒண்டாய்க்க போகுது. மூல் தெரியும், இதுல மூலர் திணிவு தெரியுமா இருந்தா இந்த முட்டை கோதுல உண்மையா காணப்பட்ட கால்சியம் கார்பனேட்டை திணிவு தெரியும். சுருக்கினா பத்து கிராம்னு சொல்லி வருது. ஆகவே இந்த தரவுகளை வச்சு நாங்க என்ன செய்யறோம், கடைசியா கால்சியம் கார்பனேட்டை திணிவு சதவீதத்தை துணிறோம். மொத்தம் பன்னிரெண்டு கிராம், முட்டை கோதுர மொத்த திணிவு பன்னிரெண்டு கிராம். அதுல காணப்பட்ட கால்சியம் கார்பனேட்டை திணிவு பத்து கிராம். ஆகவே நூத்துக்கு எவ்வளவு? எண்பத்தி மூன்று தசம் மூன்று மூன்று கிராம்.